ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன் பக்தியால் எனக்கு உன் மீது பரிவு இருக்குமே தவிர உனக்கும் எனக்கும் பிரிவு என்பது இருக்காது. உன்னுடைய சோதனைகள் எல்லாமே முடிவடைகின்றது. இந்த நொடியே நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்துவிடு. கிழமைகளெல்லாம் பார்க்க வேண்டாம். இன்று எல்லா நாளுமே எல்லா நேரமுமே நல்ல நேரம்தான். இன்று நீ ஆரம்பிப்பது உனக்கு ஓஹோ என்று இருக்கும். உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னவெல்லாம் செய்ய திட்டமிட்டிருந்தாயோ அது எல்லாமே உன்னால் செய்ய முடியாமல் போனது என்று வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடைபெறப் போகின்றன. என்று நீ செய்ய போகும் காரியத்தால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே ஓஹோ என்று இருக்கும். பயப்படாதே, கலங்காதே, குழப்பமும் அடையாதே. செய்யலாமா என்று யோசிக்கவும் யோசிக்காதே. நல்லது செய்வதற்கு நேரம் காலமெல்லாம் பார்க்க வேண்டாம். உடனே செய்துவிடு. யாரிடமும் போய் அறிவுரை கேட்காதே. உன் அப்பா நான் சொல்கின்றேனே, நிச்சயம் நல்லது நடக்கும். போ, இன்றே ஆரம்பித்துவிடு. மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காண ஆசைப்படுகின்றேன். எனக்காக ஒரே ஒரு முறை சிரித்து கொண்டே இதை நீ கேட்டுப்பார். உன் வாழ்க்கையும் மிக நன்றாகவே இருக்கும். உன் பக்தி எனக்கு மிகவுமே முக்கியம். உன் பக்தியுடன் கூடிய நம்பிக்கை மிகவுமே முக்கியம். என்னையும் உன்னையும் யாராலும் பிரிக்கவே முடியாது. சில விஷயங்களை உடனே செய்ய வேண்டும், சில விஷயங்களை தள்ளி போட வேண்டும். அந்தந்த விஷயங்களுக்கு ஏற்ப சில விஷயங்களை தள்ளி போடுவதும் சில விஷயங்களை உடனே செய்ய வேண்டும் என்பதும் சில அறிகுறிகள் உனக்கு உணர்த்தும், சில அசிரீரிகள் உனக்கு கேட்கும். அதுபோல செய்தால் உன் மனம் சொன்னால் உடனே செய்துவிடு. இல்லையில் அந்த விஷயத்தை எப்படியாவது கடவுளிடம் ஒப்படைத்து இதை நான் செய்யலாம் என்றால் உடனே செய்து தாருங்கள், இல்லையென்றால் அதை தள்ளி போடுங்கள் என்று அவருடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்துவிடு. நிச்சயம் உனக்கு நல்ல வழியை அவர் காமிப்பார். எந்த காரியத்தையும் தள்ளி போடக்கூடாது. உடனே ஆரம்பி. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இன்றே உனக்கு நல்ல நாள். ஆரம்பித்துப்பார். உன் வாழ்க்கை சிறப்பான நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கை இருக்கும் உனக்கு. அது ஏற்றம் தரும் வாழ்க்கையாக இருக்கும். நான் அசிரீரியாக வந்து உனக்கு இதை சொல்கிறேன் என்றால் நீ ஏற்பட்ட முயற்சி செய்த ஒரு காரியத்தை என்று செய்ய வேண்டும் என்று அர்த்தம். உடனே செய்துவிடு. நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை மாறும்.